கிரிவலம் அப்படிங்கிறது வந்து நீங்கள் திருவண்ணாமலையில் மட்டும்தான் செய்யணும். இல்லைன்னா அது திரும்ப எங்கே செய்யலாம் அப்படின்னாக்கா, உஷ்ணமான ஸ்தலங்கள், ஹீட் எனர்ஜி எங்கெல்லாம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம அதை செய்யலாம். அப்படி செய்யணும்னு பார்த்தா கும்பகோணத்தில் திட்டைன்னு ஒரு இடம் இருக்குது. அது வந்து குருஸ்தலம். திட்டை தான் குருஸ்தலம். ஆலங்குடி திட்டைன்னு இருக்குது. ஆலங்குடிக்கு நிறைய பேர் போவாங்க. ஆனால் திட்டை தான் போகணும். ஏன் திட்டைக்கு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திட்டையினுடைய மூலஸ்தானத்தில் நீங்கள் உள்ளே நுழையும் போது அபரிமிதமான ஒரு உஷ்ண நிகழ்வை நீங்கள் சந்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் மேலே மேற்கூரையில் அந்த விமானம் இருக்கக்கூடிய அந்த பகுதியிலிருந்து இருபத்தி நாலு நிமிடத்துக்கு ஒரு முறை ஒரு கோழிக்குண்டு சைஸ் அளவுக்கு ஒரு வாட்டர் பால் லிங்கத்து மேலே விழுவுறதை நம்ம கண்கூடாக பார்க்கலாங்க. அந்த மாதிரி சூரியகாந்த கல், சந்திரகாந்த கல் எல்லாம் அங்கே வச்சுருக்காங்க. ஏன் அதை வச்சுருக்காங்கன்னா, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய ஆக்சிஜனில் இருக்கக்கூடிய நீர்ச்சத்தை உறிஞ்சு அது அதை அங்கே நீராக மாற்றி அந்த லிங்கத்து மேலே விழ வைக்குது. ஏன் விழ வைக்குதுன்னா, அந்த தண்ணி அங்கே பட்டுக்கிட்டே இருக்கலை அப்படின்னா அந்த லிங்கமானது பிளந்து விடும். இப்படிப்பட்ட ஒரு அந்த ஸ்தலம், அது ஒரு உஷ்ணமான ஒரு ஸ்தலம். அந்த ஸ்தலத்துலேயும் நம்ம வந்து இந்த பௌர்ணமி கிரிவலம் போக வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கேயும் போகலாம். இந்த மாதிரி உஷ்ணமான ஸ்தலங்களில் பௌர்ணமி நாட்கள் தவிர்த்து பௌர்ணமி தேய்பிறை அந்த அடுத்த அமாவாசையை துவங்குவதற்கு முன்பு இந்த பதினஞ்சு நாளும் நம்ம பதினான்கு நாட்களும் நம்ம கிரிவலம் போகலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது அத்தனையும் இதுக்குள்ளே ஒளிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு உண்மையான அறிவியல் பூர்வமான ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும்னா, அது நம்ம உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியத்துக்கு பயன்படக்கூடிய ஒரு சக்தி அங்கே நமக்கு கிடைக்கும். இதை தாண்டி வந்து நமக்கு வந்து மன ஆரோக்கியமும், மன ஆரோக்கியமாக இருக்கும்போது உடல் ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ நம்மளுடைய புத்தியானது வந்து ஒரு தெளிந்த சிந்தனை, நல்ல எண்ணங்கள் உருவாகும். நம்மளுடைய எதிர்கால வளர்ச்சிக்கு, ஓ இது வரைக்கும் நம்ம செஞ்சது எதுவும் வந்து ஒரு தோல்வியில் முடிந்திருந்தால் கூட அதற்கப்புறம் நம்ம யோசிக்கக்கூடிய விஷயங்கள் வெற்றி பெறக்கூடிய, வெற்றிக்கான பாதையில் செல்லக்கூடிய வகையில் அது நமக்கு பயன் தருங்கிறது இந்த கிரிவலத்தின் மூலமாக நம்ம உணர முடியும். அதேபோல் நம்ம ஒவ்வொருவரும் தேய்பிறை அஷ்டமியை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். தேய்பிறை அஷ்டமியில் யாரை நம்ம வழிபடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால பைரவர்னு சொல்கிறோம். கால பைரவர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு ரெண்டு விஷயம் பிடிக்கவே பிடிக்காது. எந்த ஒரு மனிதனும், ஆறு அறிவு படைத்த மனிதனும் ஒரு செயலை கால தாமதமாக செய்கிறது, கால தாமதம் செய்துவிட்டு அந்த நேரத்தை வந்து விரயம் செய்வது, கால தாமதமும் கால விரயமும் இந்த ரெண்டு விஷயமும் கால பைரவருக்கு பிடிக்காது. ஸோ நம்ம காலத்தே கூடி அந்த விஷயத்தை செய்ய வேண்டும். அதுக்கு கூட பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ரொம்ப அழகாக ஒரு குறள் அதுக்கு சொல்லுவார். ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தார் செய்யுங்கிறார். இந்த உலகமே உன் கைக்கு வேணும்னா கூட அது உனக்கு கிடைச்சிரும். ஆனால் அந்த இடம், அந்த சூழல், என்ன செய்ய போகிறோங்கிற விஷயம் அதெல்லாம் வந்து திட்டமிடலோட அந்த நேரத்தோடு செஞ்சோம்னா இந்த உலகம் வேணா கூட உனக்கு கிடைக்குங்கிறது இந்த திருக்குறள் சொல்லக்கூடிய கருத்து. இப்போ இந்த தேய்பிறை அஷ்டமியில் நம்ம வந்து அந்த வழிபாடு நடத்துறதுனால என்ன பலன் நமக்கு கிடைக்கும் அப்படின்னாக்க, அன்னைக்கு அங்கே நமக்கு என்னென்னலாம் முடியுமோ அதை செய்யலாம். எதுவுமே முடியாது அப்படிங்கிறவங்க சுத்தமான நல்லெண்ணெய், பல எண்ணெய்கள் சொல்லுவாங்க, அதுக்குள்ளே போக வேண்டாம். சுத்தமான நல்லெண்ணெயை நம்ம அங்கே வந்து நம்ம போய் விளக்கு போடணும்னு இல்லை, அங்கே இருக்கக்கூடிய அந்த அர்ச்சகர்கள் அந்த குரு குருக்கள் கையில் கொடுத்துட்டு அந்த விளக்கில் அந்த எண்ணெயை போட்டுடுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடலாம். சொல்லிட்டு நம்ம மனசில் நல்ல சிந்தனைகளும் இருக்கும், கெட்ட சிந்தனைகளும் இருக்கும், நல்ல எண்ணங்களும் இருக்கும், நேர்மறையான எண்ணங்கள், எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாமே இருக்கும். இப்போ நம்ம எதிர்மறையான எண்ணங்கள்லாம் என்னை விட்டு போகணும்னு நம்ம ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்போ அந்த இடத்துல காலபைரவர் இருக்கார். காலபைரவருக்கும் ஒரு சக்தி இருக்குது, அந்த இடத்துக்கும் ஒரு சக்தி இருக்குது. இப்போ அந்த இடத்த வெளிச்சமாக வச்சுக்கிறதுக்கு நம்ம எண்ணெயை வாங்கி கொடுக்குறோம். இந்த எண்ணெய் அங்கே ஊற்றப்பட்டு அதன் மூலமாக அந்த வெளிச்சம் வருது. அந்த வெளிச்சத்தில் வந்து காலபைரவர் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பிரகாசமாக தெரிகிறாரு. இந்த நிகழ்வெல்லாம் காலபைரவர் கண்டிப்பாக பார்ப்பார் நம்ம நம்பினோம்னாக்க. அப்போ அவர் என்ன நினைக்கிறாரு, இந்த வெளிச்சம் வரத்துக்கு நம்ம தான், யார் இந்த எண்ணெயை கொடுத்தாங்களோ அவங்க தான் காரணம். அப்போ என் இடத்த வெளிச்சமாக இருக்கிறதுக்கு காரணமான உன்னுடைய குடும்பம், உன்னுடைய வீடு, உன்னுடைய சுற்றுப்புறம் அத்தனையும் வந்து இந்த நிமிஷத்துலேருந்து பிரகாசிக்கட்டும். உன்னை சுற்றி இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் டெஸ்ட்ராய் ஆகிட்டு இந்த நிமிடத்திலிருந்து ஒளி வீசட்டும் அப்படின்னு சொல்லிட்டு காலபைரவர் நமக்கு ஒரு ஆசீர்வாதம் பண்ணுவார். இன்னொன்று, இந்த தேய்பிறை அஷ்டமியில் இந்த நோய்வாய்ப்பட்டிருக்கவங்க அந்த காலகட்டத்தில் மெடிசன் எடுக்கிறது மிகவும் சிறப்பான ஒன்று. ஏன்னா நோய்கள் படிப்படியாக தேய்ந்து குணமாகுங்கிறது வந்து ஒரு வரலாற்று பூர்வமான உண்மை. இதை அனுபவிக்கும் பொழுது நம்ம அந்த உண்மையை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஆகவே தேய்பிறை அஷ்டமியில் நம்ம இந்த நல்லெண்ணெய் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்வதுங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம். ஒவ்வொருத்தரும் நாம் ஒவ்வொருவரும் நோய்களிலிருந்து முழுமையாக விடுபட்டு ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு வகையை அது நமக்கு கொடுக்கும். அதனால் இந்த தேய்பிறை அஷ்டமி வழிபாடில் நல்லெண்ணெய் வழங்குவதை நம்ம பிரதானமாக வச்சுக்கிட்டு செயல்படுவோம், நன்மையை பெறுவோம்.